சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். மாறுபாடுள்ளவன் கர்த்தருக்கு அருவருப்பானவன், நீதிமான்களோடே அவருடைய ரகசியம் இருக்கிறது. ஆமேன். அந்த வசனத்துல நீங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு செட் ஆஃப் பீப்புளை குறித்து ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். மாறுபாடுள்ளவன், நீதிமான்கள். இந்த மாறுபாடுள்ளவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கர்த்தரை அறிந்தவர்களாக தான் இருப்பாங்க. ஆனால் தன் வழிகளில் மாறி மாறி நடந்து கொண்டே இருப்பார்கள். அதாவது கர்த்தரை அறிந்திருப்பார்கள், ஆனால் தன்னுடைய இஷ்டம் போல தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்ட செட் ஆஃப் பீப்புள் இருக்கதான் செய்கிறார்கள். ஆமேன். அடுத்ததாக இன்னொரு கூட்டம் நீதிமான்கள் என்று சொல்லப்படுகிறார்கள். அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய நீதி நியாயங்களை கை கொண்டு வாழுகிற ஜனங்களாக இருப்பார்கள். ஸோ ஆண்டவர் வந்து இது ரெண்டு பேருக்கும் டிஃப்ரென்ஸ் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்படிப்பட்ட கர்த்தரை அறிந்தும் கர்த்தர் டைம் கொடுத்துட்டே இருப்பார். அந்த மாறுபாடு உள்ளவர்கள் வந்து மாறுவதற்கு, அவர்கள் வந்து மனம் திரும்புவதற்கு டைம் கொடுத்துட்டே இருப்பார். ஆனால் அதை மிஸ் பண்ணும்போது கர்த்தர் வந்து அவங்கள குறித்து என்ன சொல்றாரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மாறுபாடு உள்ளவன் ஒரு ஸ்டேஜில் ஆண்டவர் என்ன சொல்லிடுறாருன்னா, இப்படி மாறுபட்டுக்கிட்டே நீ போனேன்னா எவ்வளோ தூரம் நான் இழுத்துட்டே இருக்கேன் உன்னை, என்கிட்ட வந்துரு வந்துருன்னு சொல்லி, ஆனாலும் நீ மாறுபட்டுக்கிட்டே இப்படி போனேன்னா கர்த்தருக்கு நம்ம அருவருப்பானவர்களாக மாறிவிடுவோம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இது எவ்வளோ பெரிய வார்த்தை பார்த்தீங்களா? கர்த்தரை அறிந்து கொள்வதே ஒரு பெரிய பாக்கியம், கர்த்தரை தெய்வமாக கொண்டிருப்பது அதை விட ஒரு பெரிய பாக்கியம். இப்படிப்பட்ட பாக்கியத்தை பெற்றும் நம்ம மாறி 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 உலகத்துல ஒரு காலும் ஆண்டவர்கிட்ட ஒரு காலும் சர்ச்சில் ஒரு காலும் உலகத்துல ஒரு காலும் வைத்து நாம் வாழுவோமானால் நிச்சயமா கர்த்தருக்கு அந்த வாழ்க்கை என்ன செய்யாதுன்னா பிரியமாக இருக்காது, அது அருவருப்பா இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீதிமான்களோட அவருடைய ரகசியம் இருக்கிறதாம். ஆனால் நீங்க ஆண்டவரை க ஆண்டவரை பிடித்து கொண்டு அவருக்கு பயப்படுகிற பயத்தோடு கூட அவருடைய நீதி நியாயங்கள்லாம் கற்றுத்தராரு இல்லையா? அப்ப நம்மளுக்கு இதை மாதிரி அதை கை கொண்டு நீங்க வாழுகிற ஜனங்களா இருந்தீங்கன்னா, கை கொண்டு வாழ முயற்சி செய்தீங்கன்னா கர்த்தர் உங்க மேல பிரியமா இருப்பார். பிரியமா இருந்து ஒரு படி மேல போய் என்ன சொல்றாருன்னா, அவருடைய ரகசியங்களை உங்களுக்கு தேவன் வெளிப்படுத்துவாராம். ஆமேன். பாருங்களேன், தானியேல் கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்ததுனால தானியேலுக்கு இந்த கடைசி நாட்கள்ல நம்ம நாட்கள் நடக்க போகிற எல்லா ரகசியங்களையும் தேவன் தானியேலோடு பேசினார். பாத்தீங்களா? அப்ப தானியேல் பிரியமா இருந்தார் ஆண்டவருக்கு. ஆண்டவரோட ரகசியங்களை பகிர்ந்து கொண்டார். இதே போல உங்ககிட்ட என்கிட்ட தேவன் பேச விரும்புகிறார். ஆனா அதுக்கு நாம் ஒரு நீதியுள்ள வாழ்க்கை வாழும்போது தேவன் அதை பார்த்து நம்மோடு பேச, நம்மோட ரகசியங்களை ஷேர் பண்ண விரும்புகிறார். ஆமேன். பாருங்க, அதே நேரத்துல சிம்சோன் வந்து தாயின் கருவிலேயே ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு அழைப்பு பெற்ற ஒரு குழந்தையாக பிறந்தார். ஆனா பாருங்க, சிம்சோன் அபிஷேகம் பெற்ற ஒரு குழந்தையா இருந்தா கூட, ஒரு அமானுஷ்ய பலன், பரிசுத்த ஆவியின் பலனை பெற்று பெலிஸ்தியரை முறியடித்தா கூட, தன்னுடைய வழிகள் அவர் மாறி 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 நடந்துகிட்டே இருந்தார். இஷ்டம் போல ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார். அபிஷேகம் ஒரு பக்கம் வேலை செய்யும், ஒரு பக்கம் அவர் இஷ்டம் போல ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார். கடைசியில் அவருடைய முடிவு எப்படி இருந்தது பார்த்தீங்களா? அந்த பெலிஸ்தியருடைய அவருடைய ஜீவனும் மடிந்து போனது. கர்த்தர் கடைசியில் அவரை தப்புவித்தார். ஆனால் ஒரு ஒரு மகிமை அவர் வாழ்க்கையில் என்ன செய்யல, வெளிப்படவே முடியல. கர்த்தர் ரகசியங்களை அவர் கூட பேசவே முடியல. அதனால நம்ம எந்த மாதிரி ஒரு வாழ்க்கை ஆண்டவருக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறத இன்றைக்கு கொஞ்சம் சீர்தூக்கி பார்த்து நம்மை சரிப்படுத்தி கொள்வோமானால் கர்த்தர் நம்ம மேல பிரியமா இருந்து நமக்கும் ரகசியங்களை வெளிப்படுத்தி அழகாய் நம்மை நடத்தி செல்வார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே தகப்பனே, நாங்கள் மாறுபட்டு மாறுபட்டு வாழ்கிற ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை நாங்கள் வாழவே கூடாது தகப்பனே. நாங்கள் உம்முடைய நீதி நியாயங்களை கை கொண்டு உமக்கு கீழ்ப்படிந்து அப்பா உமக்கு தேவ பயத்தோடு கூட உம்மோடு கூட வாழுகிற ஒரு வாழ்க்கையை நாங்கள் ஒவ்வொருவரும் வாழத்தக்கதாக தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு கிருபையை கொடுங்க. எங்களை பலப்படுத்துங்க, எங்களை சூழ்ந்து கொள்ளுங்க, எங்களை ஆசீர்வதிங்கப்பா. நீங்க அப்படி செய்கிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களோடு கூட ரகசியங்களை வெளிப்படுத்தி நீர் பேசுவீராக. எங்களோடு கூட பேசி ஆற்றி தேற்றி எங்களை வழி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.